கூமாப்பட்டி ஜேஎம் கோஸ், எக்ஸ் பேரூராட்சி தலைவர், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு விழிப்புணர்வு கழகம், கூமாப்பட்டி, வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களே, சீமான் அண்ணனை சிறைக்கில் தள்ளி தள்ளிவிட்டு நாம் தமிழர் கட்சியை கைப்பற்றும் பகற்கனவு பலிக்காது. சவுக்கு சங்கர் மீது ஆறு வழக்கு போடுவது போல் எங்க அண்ணன் மீது, அண்ணன் சீமான் மீது வழக்கு போட்டால் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு கெட்டுவிடும் என சம்பந்தமே இல்லாமல் வம்புக்கு சீமானை இழுப்பது ஏன்? சம்பந்தம் இல்லாமல் திரைப்படத்தில் கூறுவது போல், நான் சின்ன பையன், என்னை அடித்து விட்டாய், எங்கள் அண்ணனை அடியில் பார் என்று கூறி பெரிய சாணி எறி பெற்று பெரிய ரவுடி அசிங்கப்படுவது போல் சும்மா இருக்கும் சங்கை ஊதி கெடுத்தான் ஆண்டி என்ற பழமொழி போல் அணி தவளை வாயால் கெட்டது போல் சம்பந்தமே இல்லாமல் அண்ணன் சீமானை கைதியை செய்து பார் என சவால் விட்டு சிறைக்குள் தள்ளி சீமானை அவர்களை சிறைச்சாலையில் தள்ளிவிட்டு நாம் தமிழர் கட்சியை கைப்பற்ற துடிக்கும் சாட்டை துரைமுருகன் பகல் கனவு பலிக்காது.
முன்கோபம் பின்பலனை கெடுக்கும் என்பார்கள். அதற்கு உதாரணம் மறுமலர்ச்சி திமுக அண்ணன் வைகோ, தேமுக தலைவர் அண்ணன் விஜயகாந்த், லட்சிய திமுக அண்ணன் டி ராஜேந்தர். இதுபோல் முன்கோபப்பட்டு இருக்கும் இடம் தெரியாமல் அழிந்தவர் பல பேர். அதுபோல் அழிவு நோக்கி செல்லாமல் நாவடக்கம் தேவை. வணக்கம், நன்றி.